வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள், எதுக்காக பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறேன்னா, இப்பையிலிருந்து பொன்முடி அவர்கள் அவருடைய அமைச்சர் பதவியை இழக்கிறார் அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. அதற்கு மிக முக்கியமான காரணம் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த காலகட்டத்தில் அமைச்சராக பொன்முடி அவர்கள் இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல சிறப்பு நீதிமன்றத்துடைய தீர்ப்பு செல்லாது, அந்த கேஸிலிருந்து பொன்முடி அவர்களும் பொன்முடி அவர்களுடைய மனைவியும் விடுவிக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா, அது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்து கொடுக்கிறாரு. யாரு? ஜெயச்சந்திரன் அவர்கள் தீர்ப்பு கொடுக்கிறாரு. மேலும் பொன்முடி அவர்களுக்கான அந்த தண்டனை விவரம் இருக்கு பார்த்தீங்களா, அது வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதி காலையில பத்து முப்பது மணிக்கு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸோ கரெக்டாக பத்து முப்பது மணிக்கு பொன்முடி அவர்களும் பொன்முடி அவர்களுடைய மனைவியும் நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காங்க. நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கேஸ்ல இருவருக்குமே மூன்று வருட சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. மேலும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம், அபராதத்தை கட்ட தவறினால் மேலும் கூடுதலாக ஒரு ஆறு மாத சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தீர்ப்பு கொடுத்ததை நம்ம வந்து பார்க்க முடியுது. நீதிமன்றத்துல பொன்முடி அவர்களுடைய வழக்கறிஞர்கள் என்ன ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்கன்னா, பொன்முடி அவர்களுக்கு எழுபத்தி மூணு வயசாகுது, பொன்முடி அவர்களுடைய மனைவிக்கு அறுபத்தி ஐந்து வயதாகுது. அதனால வயது மூப்பு, உடல் நலம் இதெல்லாம் கருத்தில் கொண்டு தண்டனையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருந்தாங்க. நீதிபதி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இந்த தண்டனையில உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்லிட்டாரு. மேலும் உச்ச நீதிமன்றத்தில் பொன்முடி அவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கு அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மேல்முறையீடு செய்வதற்காக ஒரு மாத காலம் கால அவகாசம், அந்த ஒரு மாத காலம் இந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப மூணு வருட சிறை தண்டனை நீதிமன்றத்தினால் இப்ப வந்து வழங்கப்பட்டதுனால பொன்முடி அவர்கள் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற பதவியையும் அமைச்சர் அப்படிங்கிற பதவியையும் இந்த வினாடியே இழக்கிறார் அப்படிங்கிறதான் சமீபத்தில் வந்த தகவல். திமுகவுக்கு இந்த தீர்ப்பு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. காரணம், திமுக தொடர்ந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீதிமன்றத்தால தண்டிக்கப்பட்டு ஒருவர் கூட சிறைக்கு வந்து போனதில்லை திமுக ஊழல் வழக்குல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக பேச்சுக்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களை சுட்டி காட்டும் போது திமுக என்ன சொல்லுவாங்கன்னா, அதிமுக ஆட்சியில நடந்த சமயத்துல நடந்த ஊழல் அது அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்லுவாங்க. செல்வ கணபதி அவர்களா இருக்கட்டும், இல்ல இந்திரகுமாரி அவர்களா இருக்கட்டும், அவங்களாம் அதிமுக இருந்திருப்பாங்க. அதிமுக இருந்து திமுகக்கு வந்து வந்த பிறகு அதிமுக ஆட்சியில நடந்த ஊழல் தான் இப்ப வந்து நடந்துக்கு இருக்கு, திமுக பீரியட்ல எந்த ஒரு ஊழலும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அப்படிதான் சொன்னாங்க. அதிமுக ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது நடந்த ஊழல் வழக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுப்பாங்க. இப்ப பொன்முடி அவர்கள் மீதான இந்த சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அது திமுகவுடைய ஆட்சியில நடந்த ஊழல். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு, திமுகவுடைய அமைச்சராக இருக்கும்போது சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு வழங்கப்பட்ட தீர்ப்பு இது. அது மட்டும் இல்லாமல் பொன்முடி அவர்கள் அதிமுக இருந்தவர் கிடையாது, அவர் முழுக்க முழுக்க திமுக வந்து இருந்தவர். அதனால இப்ப இந்த தீர்ப்பு திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு. இனிமே எந்த இடத்துலையும் ஒருவர் கூட ஊழல் வழக்குல தண்டிக்கப்படலை, நீதிமன்றத்தால தண்டிக்கப்படலை அப்படின்னு திமுகவினர் இனி எந்த மேடையிலையும் பேச முடியாத ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. இந்த விவகாரத்துல ஒரு பெரிய வியப்பு என்ன அப்படின்னா, நாங்க தான் பிரதான எதிர்கட்சி அப்படின்னு அதிமுக வந்து சொல்றாங்க. அப்படி அதிமுக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே நீதிமன்றம் பொன்முடி அவர்கள் குற்றவாளி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்ன உடனேயே அதிமுக சைட்ல இருந்து எந்த ஒரு திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு அறிக்கையோ, பொன்முடி அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு அறிக்கையோ வெளியாகல. பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் அப்பையிலிருந்தே திமுகவையும் பொன்முடி அவர்களுடைய இந்த கேஸ் தொடர்பாகவும் தொடர்ந்து வந்து விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறது. பொன்முடி அவர்கள் விரைவாக சிறைக்கு போவாரு அப்படின்னு தொடர்ந்து அண்ணாமலை தான் பதிவுகளை வந்து போட்டுக்கிட்டே இருக்காரு. மூணு நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடி அவர்கள் குற்றவாளி, ரெண்டாயிரத்தி பதினாறு சிறப்பு நீதிமன்றத்துடைய தீர்ப்பு செல்லாது அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனேயே உடனே ஒரு சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டாரு. ஆனா அதிமுக சைட்ல இருந்து எந்த ஒரு பதிவையும் நம்ம பார்க்க முடியல. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுது, பொன்முடி அவர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குல நீதிபதி தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காருல, அந்த தீர்ப்புல ஜெயலலிதா அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கை மேற்கோள் காட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. அப்ப அதிமுகவுடைய மிக முக்கியமான தலைவரான ஜெயலலிதா அவர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கை மேற்கோள் காட்டினதுனால அதிமுக சைட்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனையும் காட்ட முடியல அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. இப்ப சோசியல் மீடியால பெரிய ஒரு விவாதம் என்ன அப்படின்னா, அதிமுகவும் ஊழல் கட்சி, பார்த்துக்கோங்க, திமுகவும் ஊழல் கட்சி, அதனால பொதுமக்கள் உங்களுடைய வாக்குகளை பாஜகவுக்கு போடுங்க, நாங்கள் ஒன்பது வருடம் மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கோம், இப்போ பத்தாவது வருடத்தை நாங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம், இப்போ வரைக்கும் ஒரு மினிஸ்டரு யாராவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி அவங்களால கேள்விப்பட முடிஞ்சிச்சா? அப்போ பாஜக ஊழலுக்கு எதிரான கட்சி, அதனால பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பாஜகவினர் சோசியல் மீடியால வைரலாக வந்து ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இப்போ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, உயர்கல்வித்துறை இந்த இலாக்கா இருக்கு பார்த்தீங்களா, அதை பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வந்து இந்த இலாக்காவை ஒதுக்கி இருக்காரு, கூடுதலாக இந்த இலாக்காவையும் அவர் கவனிப்பாரு அப்படின்னு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநருக்கு வந்து இப்போ பரிந்துரை வந்து பண்ணியிருக்காரு. இப்போ இதை பார்க்க முடியுது. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவுடைய அமைச்சர்களுக்கு எதிரான அந்த ஊழல் வழக்குகள்லாம் பார்க்கும்போது சிறையில், மத்திய சிறையிலேயே திமுக அமைச்சர்களுக்குன்னு தனியாக ஒரு கட்டிடம் வந்து கட்டணும் போல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக ஒரு ட்ரோல் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.